ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடயே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம்.
உன் விழிகள் மலரினால்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த விதமான கறி குழம்பாக இருந்தாலுமே நல்லா வதங்கணும் வெங்காயம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம காலிஃப்ளவரை நல்லா வாஷ் பண்ணி சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாதத்துக்கும் சரி, இல்லை நீங்கள் இட்லி தோசை அந்த மாதிரி இருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்லா கிரேவியாக இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சப்பாத்திக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரைஸுக்கு தான் செய்கிறேன். ஸோ வந்து நல்லா வந்து ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கறி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மஞ்சத்தூள் முன்னாடியே போட்டிருப்போம். நான் வந்து நம்ம காலிஃப்ளவர் தானே செய்கிறோம், அதனால மஞ்சத்தூள் இப்போ போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா மிளகாய் பொடி, காரத்துக்கு ஏற்ப மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், வதக்கும் போது சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிளகாய் பொடி போட்டிருக்கோம், அதுவும் நல்லா காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் மிள அது மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிட்றீங்களோ அது மாதிரி போட்டுக்கலாம். மிளகுத்தூள் வந்து கண்டிப்பாக போட்டால் சூப்பராக இருக்கும். நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நம்ம பரட்டும் போதே ஒரு கால்வாசி நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா தான் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு இதையும் போட்டு ரெண்டு வாட்டி பரட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான நம்மளுடைய காலிஃப்ளவர் கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தலைன்னா தூவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கறி குழம்பு சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வந்து இந்த காலிஃப்ளவர் குழம்பும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.